சித்திரை திருவிழாவிற்காக கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அழகர் மலையில் இருந்து மதுரை புறப்பட்ட கள்ளழகர் தற்போது திருவிழா நிறைவடைந்த நிலையில் அழகர் கோவிலை வந்தடைந்தார். முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மாரிச்சாமி வழங்கிட கேட்கலாம். மாரிச்சாமி, வணக்கம். சித்திரை திருவிழா முடிந்து மீண்டும் தனது இருப்பிடமான அழகர் மலைக்கே வந்தடைந்தார் கள்ளழகர். தொடர்ந்து அவருக்கு அங்கு எந்த மாதிரியான பூஜைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, விவரிங்க மாரிச்சாமி.
உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா. இந்த மதுரை சித்திரை திருவிழாவானது உலக புகழ்பெற்ற திருவிழா. இந்த சித்திரை திருவிழா முடிவடைந்திருக்கிறது. இந்த சித்திரை திருவிழாவிற்காக மதுரையிலிருந்து, அதாவது மதுரை வைகை ஆற்றில் இறங்குவதற்காக கள்ளழகர் அழகர் மலையிலிருந்து புறப்படுகிறார். புறப்பட்டு நேராக மதுரை வைகை ஆற்றிற்கு வரும் வழியில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு. மண்டகப்படிகள் ஒரு நானூற்றி எண்பதுக்கும் அதிகமான மண்டகப்படிகள். அந்த மண்டகப்படிகளுக்கு பக்தர்களுக்கு அருள் பாலித்து விட்டு அவர் தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாசலபதி திருக்கோவிலில் இருந்து தங்க குதிரை வாகனத்தில் சென்று வைகை ஆற்றில் இறங்கி அதன் பிறகு அவர் வண்டியூர் திருவிழா, தசாவதாரம், பூப்பல்லக்கு ஆகியவற்றை முடித்துவிட்டு கள்ளந்திரியில் சேவல் சண்டை ஆகியவற்றை எல்லாம், கரகாட்டம் ஆகியவற்றை எல்லாம் பார்த்துவிட்டு தற்போது மீண்டும் அழகர் மலைக்கு, தனது இருப்பிடமான அழகர் மலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு திரும்பிவிட்டார். அவர் அழகர் மலையில் கோட்டை சுவரை தாண்டி உள்ளே வந்து பதினெட்டாம் படி கருப்பசாமியிடம் உத்தரவு கேட்டு பின்னர் அழகர் மலை சுந்தரராஜ பெருமாள் கோவில் வாயிலில் அவர் வைக்கப்படுவார். இதுவரைக்கும், அதாவது இது இது இதுதான் சித்திரை திருவிழாவின் வரலாறு. சித்திரை திருவிழா முடிவடைந்து அழகர் மலைக்கு கள்ளழகர் திரும்பிவிட்டார். அவருக்கு சிறப்பான சிறப்பு பூஜைகள் அனைத்தும் தன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது முடித்து அவர் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலின் வாயிலில் சென்றடைவார்.
தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.